வணக்கம் நண்பா, இனிய இரவு வணக்கம். வாங்க வீடியோ கூட போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புறாக்களுக்கு வந்து ஜோடி மாற்றி போட போகிறோம். ஏன் ப்ரோ புறாக்களுக்கு வந்து ஜோடி மாற்றி போட போகிறோம்னா, ஏன்னா ஒரு சில புறாக்கள் சுக்கா வந்து போச்சு. நிறையா வந்து நிறையா தெரியும் உங்களுக்கு, சொன்னதே சொல்ல சொ சொல்லிக்கிட்டு இருக்க விரும்பலை. ஏன்னா நிறையா நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். சுக்கா வந்து போச்சு, தலை சுற்றல், சரி எவ்வளோ மருந்து கொடுத்தாலும் அது குணமாகலை. ஸோ இப்போ நீங்கள் இருங்க, லைட்டு போட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாம் புறாலாம் நிற்கிது, வெள்ளை கலரில் மண்டை மண்டை வெள்ளை மாதிரி நிற்கிது பாருங்கள். எல்லாமே புறாக்கள் தான், சரிங்களா? அதனால் இப்போ வந்து நான் வீடியோ ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ புறா நான் சொன்ன புறா நிற்கிது. இப்போ வந்து கூண்டில் அடைய போகுது. ஸோ நம்ம வந்து புறாவை மாற்றி ஜோடி போட போகிறோம். ஸோ நான் வந்து நீங்கள் ஒரு பாயிண்ட் வாங்கினது நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த முஸ்கி கிராஸ் மாதிரி இருக்குல்ல, அது சரியான மேலுது. பட் எனக்கு கொடுக்க மனசு இல்லை. இதோட ஜோடி பார்த்தீங்கன்னா எல்லாமே சொன்னாங்க மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா புறாக்கள் அடையலை. ஸோ அதுக்கு வந்து இப்போ வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொண்டை வந்து கொஞ்சம் முடியாத மாதிரி தெரியுது. பட் எனக்கு தான் அப்படி தெரியுதா, இப்போ நீங்கள் கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியுதான்னு தெரியல. ஸோ இது வந்து ஆணு, ரொம்ப நாளாக என்கிட்ட இருக்க நல்ல ஆணு. ஸோ இதுக்கு நான் ஜோடி போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது, போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்தோன்னே அது கொஞ்சம் வெக்கப்படுதான்னு தெரில. ஏன்னா இப்போ இதோட இது இதோட ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த முஸ்கி கிராஸ் மேலே நான் அதை தான் பிரித்து போட்டிருக்கேன். ஏன் ப்ரோ பிரித்து போட்டேன்னு கேட்காதீங்க, வேறு வழி இல்லாமல் போட்டேன். ஏன்னா அது முடியாமல் இந்த கீழே தள்ளி விட்டுருச்சு பாருங்கள். ஜோடி போட்டு ஒரு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குன்னு கீழே தள்ளி விட்டுருச்சு. ஸோ நம்ம புறாவெல்லாம் அடைச்சிருவோம். இதே தான் ஓகேங்களா, புறாவெல்லாம் அடைச்சிருவோம். இல்லை டேப் அடித்து பார்த்தீங்கன்னா எப்படி பறக்குதுன்னு பாருங்கள். டேப் அடித்து எப்படி நல்லா பறக்குது. புறாலாம் அடைச்சிருவோம். இதெல்லாம் பார்த்தா முஸ்கி அந்த கொண்டை காமிச்சானே செம்மையாக பறக்குதுங்க முஸ்கி கிராஸு. யாருங்க நாய்கிட்ட பக்கத்தில் நின்று எவ்வளோ கொஞ்சம் கூட பயமே இல்லை பார்த்தீங்களா. நம்ம நாயினால அதுக்கு தெரியுது. ஸோ மற்ற புறாக்களை நம்ம குடிச்சிருவோம், சரிங்களா. ஒவ்வொன்றா பிடிச்சி போட்டுருவோம். ஒரு வழியில் பிடிச்சி போட்டால் தான், ஏன்னா அதுவாக அடைய தெரியாது. ஸோ ஸோ இது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது ரெண்டும் ஜோடியாக போட்டது. அந்த புறா வந்து மாற்றி போட்டாச்சு. இது இங்கே வர எல்லாம் மாற்றி மாற்றி அடைஞ்சிருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் மாற்றி மாற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ நம்ம வந்து இதை இதோட போட்டுருவோம் ஜோடியாக. பொரியோட பொரியோட ஜோடி போட்டிருக்கு. ஜோடியோட ஜோடி சேருதான்னு இல்லை, வேறு வழி இல்லாமல் தான் போட்டேன். ஏன்னா அது ஜோடி ஜோடி சேர மாட்டேங்குது, அதனால தான் போட்டாச்சு. ஸோ இதுவும் இதுவும் நினைக்கிறேன், இதுவும் இதுவும் ஜோடி. ஸோ நம்ம அடைச்சிடலாம். ஏன்னா அது ஒரு சிங்கிள் ஃபீமேல் இருந்துச்சு, நான் சாட்டினோட கிராஸ் போட்டேன். ஜோடி சேர்ந்த வேறு வழி இல்லாமல் தான் போட்டேன், சரிங்களா. இது வந்து ஜோடி போட்டிருக்கு. ஸோ நான் க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வேறு ஜோடி. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது மேலே, அது ஃபீமேல். ஏற்கனவே ஜோடி சேர்ந்தது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த போர்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது பெட் ஷாப்பில் வாங்கினது. இது நான் வீட்டுக்காண்டி நிப்பாட்டி வச்சிருக்கேன், யாரும் தப்பாக நினச்சிக்கணும், ஓகேங்களா. புறா நான் அடையலை. அதில் வந்து ஒரு புறா கேட்டிருக்கான் ஒருத்தன், அந்த சா மாடை கலரில் நிற்கல, கண்டிப்பாக ஒருத்தன் கேட்டிருக்கான். நான் ஓகே சொல்லிட்டான். நான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து எடுத்துக்கிறேன்ட்டான். பட் இது வந்து ஜோடி செத்து போச்சு, அதாவது மேல் மட்டும் தான் நிற்கிது.
இது வந்து முஸ்கி கிராஸ் இப்போ காமிச்சது, வேறு ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை ஏன் நீங்கள் எடுத்துக்கிறோன்னா வந்து நம்ம வந்து சாதா புறா ஜோடி வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஏன்னா அதில் வந்து ரொம்ப அந்த சாரல் பனி மழை காற்றெல்லாம் வந்து சீக்கு வந்துடுது. அதனால் நம்ம வந்து ஒரு ஜோடியை வந்து ஒரு ஒரு ஜோடியை வந்து நம்ம எடுத்து இதில் வந்து இந்த ம மரபை இதில் வைக்க போகிறோம், இதில் ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஒரு மேலே பிடிச்சாச்சு. இப்போ நான் இதோட ஜோடியை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கிட்டு போய் தொலைஞ்சிச்சின்னு தெரில. பெரிய தலைவலியாக இருங்க அந்த புறாவோட. கஷ்டப்பட்டு வாங்குறோம், பெட் ஷாப்பில் வாங்குறோம், இல்லாட்டி தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்குறோம், எங்கேயாச்சும் ஓடி போயிருது, இல்லாட்டி பூனை பிடிச்சி நின்று போயிருது. ஸோ இதை வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இதில் போட்டாச்சு. ஸோ இதோட ஜோடி தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த ஜோடி வாங்க தேடுவோம். ஷிஃப்ட் பண்ண போகிறோம்னு எடுத்து ஓடி ஃப்ரெண்ட்ஸ் கொண்ட ஒன்று கிடக்கு பாருங்க. காலைல நல்லா இருந்துச்சு, இப்போ நம்ம சொன்னாங்கிற மாதிரி இருக்குது. என்ன காரணம்னு தெரில. இப்படி தான் பண்ண மாதிரி ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது புறாக்கு. ஜுரமானு தெரில. சரி, நம்ம அதோட இடத்துல போட்டாச்சு. ஸோ இன்னும் ஒரு மூணு புறாக்கள் நாலு புறாக்கள் அடையாமல் இருக்குது. அதையும் பிடிச்சி கவுத்துருவோம். எல்லாமே என்னோடய ஃபேவரட் தான். இந்த ஒரு இது மட்டும் ஒருத்தன் கேட்டிருக்கான், ரெண்டு நாள் வச்சு எடுத்துக்கிறேன். மாட கலர் ஃபீமேல் ஆமேன்னு தெரியல, ஒருத்தன் கேட்டிருக்கான். சரியா, நிறைய வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான். கேட்டான், பட் எனக்கு சிக்கு எடுத்து தரேன்னு சொல்லியிருக்கேன் ஒரு பையன். ரெண்டுமே மேலு. இது கொஞ்சம் நல்லா மஸ்தில் இருக்கும், முஸ்கி கிராஸு. ஸோ ஸோ ரொம்ப நேரம் முயற்சி பண்ணி ஒரு ஃபீமேலை பிடிச்சிட்டேன். இந்த மேலே மட்டும் பிடிக்க முடியல, ஓடிடுச்சு. அடைச்சாச்சு. இதுதான் நம்மளுக்கு கடுப்பாக வருது. எல்லார் வீட்லேயும் ஒழுங்காக புறா அடைஞ்சிடும், நம்ம வீட்டில் மட்டும் ராத்திரி பத்து மணி ஆனாலும் புறா அடையாது. இது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு டென்ஷன் உண்டாகுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது வருங்களேன், கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஒரு வழியாக மேலேயும் பிடிச்சாச்சுங்க. ஒரு வழியாக மேலேயும் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம பிடிச்சி போட்டுப்போம். எல்லாம் புது இடம், எல்லாமே மேலே தந்தாரில் உட்காந்துருக்கோம். எல்லாத்தையும் போட்டாச்சு. ஸோ போட்டுட்டேன். ஸோ அதோட ரியாக்ஷனை கொஞ்சம் நேரம் கழிச்சு அதோட ரியாக்ஷனை காமிக்கும். ரெண்டே ரெண்டு அடையாளங்க, இந்த ரெண்டே ரெண்டு நிற்கிது. ஸோ ஒரு வழியாக அந்த வெள்ளை கலர் கொண்டே பிடிச்சாச்சு. கொஞ்சம் எல்லாத்துக்குமே ஜுரம் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா சூடாக இருக்குது.
ஆலயா, உதயா மற்றும் மினிஸ்டர் காட்டன் போன்ற நிறுவனங்களில் பிராண்டட் வேட்டி சட்டைகளும் உள்ளாடைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் வாங்க அழைக்கிறோம். கலர் வேட்டிகளும் சாமி சேலைகளும் பட்டு புடவைகளும் நீங்கள் வாங்க. குருவிக்கரம்பை திருநகரில் உங்கள் வாசல்களோடு வரவேற்பது எம்டெக் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட். எம்டெக் silks and
so நம்ம போடுற டேப்பில் அது மாட்டிக்கிடுச்சு. இப்போ ஈஸியாக பிடிச்சிடலாம். சரிங்களா, பிடிச்சி அதில் போட்டாச்சு. பார்த்துங்க, இந்த ஒரு குண்டையும்
ஒவ்வொரு முறையும் வருவீர்கள். அன்போடு அழைக்கிறவருக்கு பரிசு.
அதுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியலன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இதோட ஜோடி தான் இதாச்சு பார்த்தீங்க. அதோட நம்ம வச்ச டேப்பில் மாட்டிக்கிடுச்சு. ஸோ ஈஸியாக பிடிச்சிடலாம். பிடிச்சாச்சு. பிடிச்சி நம்ம வந்து அதில் போட்டுருவோம். சரிங்களா, இன்னும் ஒரே ஒரு புறா மட்டும் தான் பிடிக்கும். பிடிச்சாச்சு. இன்னும் ஒரே ஒரு புறாக்கள் மட்டும் தான் பார்ப்போம். இந்த இருக்கு பாருங்கள், பிடிச்சிருவோமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப த்ரில்லிங்கான இடம்.
இருபத்தைந்து குழுக்கள் நடைபெறும்
இதுதான் ஒரு பையன் கேட்டான், எந்தெந்த புறா ஒருத்தன் கேட்குறாங்களோ அது பூரா ஒன்றும் பூனை பிடிச்சி போயிருது, இல்லாட்டி சீக்கிரம் வந்து செத்து போகுது.
இந்த தீபாவளி ஆறு வாசம் குருவி கரம்பை.
திமுறை பற்றி இருக்கு. ரெண்டு நாய் இருக்கு, எவ்வளோ வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம வச்ச டேப்பில் அது மாட்டிக்கிட்டுதான்னு பார்ப்போம். அந்த பக்கம் போச்சுன்னா கண்டிப்பாக மாட்டிக்கும். போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக மாட்டிக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப புத்திசாலிங்க இந்த புறா. ஆ மாட்டிக்கிடுச்சு. ஆ அதுக்குள்ளே ரொம்ப நேரம் முயற்சி பண்ணி இந்த புறா நமக்கு டிமிக்கி கொடுத்துட்ருங்க. இதுதான் ஒருத்தன் கேட்டிருக்கான்.
இந்த தீபாவளி திருநாளில் ஆடைகளோடு தீபாவளியை கொண்டாடுங்கள்.
சரி, எப்படியாச்சும் கொண்டா கொடுத்துடலாம்னு பார்த்தோம்னா அது பிடிக்கவே முடியலை. ஒரு வழியாக பிடிச்சாச்சு.
நமது எம்டெக்
பிடிச்சதில் போட்டாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நீங்கள் எல்லா
விற்பனை.